ஆண்டிப்பட்டி அருகே குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த 50 குடும்பத்தினரை ஒதுக்கி வைத்து திருவிழா நடத்தியதாக புகார் எழுந்துள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கீழ மஞ்சு நாயக்கன்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள காளியம்மன் கோயில் திருவிழாவில் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்த 50 குடும்பங்களை ஒதுக்கி வைத்து திருவிழா நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் ஒதுக்கி வைக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த முருகேசன் மற்றும் பரமேஸ்வரன் ஆகியோர் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்ய கூறிய போது கோயில் நிர்வாகிகள் அபிஷேகம் செய்ய முடியாது என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பின்னர் முருகேசனை தாக்கியதாக கூறப்படும் நிலையில் பாதிக்கப்பட்ட முருகேசன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கோயில் வரவு செலவு குறித்து கணக்கு கேட்டதால் தங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை ஒதுக்கி வைக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தேனி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை அளித்ததாக கூறப்படுகிறது.
போயிட்டு திருவிழாவுக்கு அபிஷேகம் பண்ண போகும்போது அபிஷேகத்தை பண்ண மாட்டேன், அபிஷேகம் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது ஏன் பண்ண மாட்டேன்னு கேட்டோம். பண்ண மாட்டோம்னா பண்ண மாட்டோம். அதாவது அங்கே அந்த கோயிலில் வேலை செய்த அந்த பூசாரிகள், அதாவது யார் பூசாரி யாருன்னா பேர் வனசாமி, பாலமுருகன், காளியம்மா கோயில் பூசாரி ஒரு 2 பேர் இருக்காங்க. அவங்களும் ஒரு 4 பேர். ஜெயபாலு போனான். பீஸ் மீட்டிங்க வந்து எங்களை வந்து சேர்க்காம எங்களை விட்டு ஒதுக்குறாங்க. ஏன் ஒதுக்குறாங்கன்னு கேட்டால், நீங்கள் வந்து எங்கிட்ட கணக்கு கேட்குறீங்க, ஏன் கணக்கு கேட்குறீங்கன்னு எங்களை வந்து ஒதுக்குறாங்க. ஒரு 50 குடும்பத்தை வந்து தனிப்பட்ட முறையாக நாங்கள் வரக்கூடாது, அப்படி நீங்கள் வந்து அவசியம் பண்ணக்கூடாது, வந்தால் அவசியம் பண்ணாலும் கூட எந்த ஒரு பேச்சையும் நாங்கள் சொல்கிறது நீங்கள் கேட்டாகணும்னு சொல்கிற அந்த அதிகாரத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. கோயில் வந்து அரசுக்கு சொந்தமான இடத்துல இருக்குது. அந்த அரசு சொந்தமான இடத்த வந்து பொது கோயில் நாங்கள் சொல்கிறது வந்து எங்கள் கோயில், எங்கள் கோயிலை வந்து நீ வந்து என்ன கேட்குறது இருக்குது, எங்கள் கோயில் வந்து நீ கேட்கக்கூடாது, வர்றியா சாமி கும்பிட்றியா, துண்ணூறு பூசணியா போயிட்டே இருக்கணும். இதை வந்து கணக்கு வழக்கு கேட்கக்கூடாது. கணக்கு வழக்கு கேட்டால் நீ கேட்குறதுக்கு அந்த அதிகாரம் இல்லை, தகுதி நீ தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் கேட்டதுனால எங்களை வந்து அடிக்க வராங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.